இடியாப்ப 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 இடியாப்.
உன் வேலை தானே அது?
என்ன நான் இல்லப்பா, இடியாப்பங்காரன் தான்ப்பா. அவனே என் மின்னல் மாதிரி சர்ருன்னு போறான் சர்ருன்னு வரான்.
உன் வாய்ஸ்க்கு இடியாப்பம் வேற வாய்ஸ்க்கு தெரியாதா?
சத்தியமா நான் இல்லப்பா. ஏன் என் வாய்ஸ் மாதிரி என்ன என்னை பார்த்தா இடியாப்பக்கார மாதிரி இருக்கா? யாரை தேடிட்டு இருக்க நீ?
இடியாப்பக்காரன் சவுண்டு கடிச்சு ஆளை காணோம், வெளியே வரதுக்குள்ள எங்க போயிட்டான் தெரியல.
இடியாப்பக்காரனுக்காக நீ ஏன் காத்துட்டு இருக்க?
ஏ லூசை, இடியாப்பம் வாங்குறது தான் காத்துட்டு இருப்பாங்க, வேற எதுக்கு காத்துட்டு இருப்பாங்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் மொத்த பேருமே இடியாப்பக்காரனுக்காக தான் வெயிட் பண்றாங்க. வெளியில கட்டின புருஷனுக்காக வெயிட் பண்றாங்களோ இல்லையோ, இடியாப்பக்காரனுக்காக தான் வெயிட் பண்றாங்க.
காலையில டிஃபனுக்கு அதுதானே வாங்க முடியும். இடியாப்பம் வாங்கணும்னா
அவன் வந்தா குரல் கொடுக்க போறான். எதுக்கு இப்போ வெளியே நின்றுருக்க நீ?
ஏன் வரதும் தெரியல போறதும் தெரியல, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
போ, வருவான் போ, வந்தா குரல் கொடுப்பான் போ, வந்தா கூப்பிடுவான் பாரு உன்ன.
எவ்வளோ நேரம் நிக்கிறேன்? எங்க போற?
வரையா போறப்போ எங்க போறணும், போயா உள்ள வருவான் போ. இடியாப்ப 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 இடியாப்.
உன் வேலை தானே அது?
என்ன நான் இல்லப்பா, இடியாப்பங்காரன் தான்ப்பா. அவனே என் மின்னல் மாதிரி சர்ருன்னு போறான் சர்ருன்னு வரான்.
உன் வாய்ஸ்க்கு இடியாப்பம் வேற வாய்ஸ்க்கு தெரியாதா?
சத்தியமா நான் இல்லப்பா. ஏன் என் வாய்ஸ் மாதிரி என்ன என்னை பார்த்தா இடியாப்பக்கார மாதிரி இருக்கா?
நீ தான் கூப்பிட்டுனா.
இந்த உலகமே வலை வீசி தேடிட்டு இருக்கே இடியாப்பக்காரனா. நான் என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
நீ சொல்ற மாதிரி உண்மைதான்.
சத்தியமா நான் சொல்லப்பா.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
இங்கதான் கத்துற மாதிரி தெரியுது, ஆனா ஆளை காணாம போயிடுறான். எப்படிதான் இடியாப்பம் வைப்பான்?
அவன் இடியாப்பம் வைக்க வரானா இல்ல பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டு கோச்சின்னு வரானான்னு தெரியலையே.
பெரும் தலைவலியா இருக்கு. எல்லாரோட கம்ப்ளைண்ட் இதுதான். ஆமா, நீ எதுக்கு இதை பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணேன் இப்போ?
உனக்கு என்ன காலைல வேலையே இல்லையா?
ஏய் சத்தியமா எனக்கு தெரியாது ராதா.
அவன் தான் கத்திக்கிட்டு போனான் இப்போ இந்த பக்கமா.
இப்போ நீ எங்க வெளியே போறேன்னு சொல்லிட்டு போன?
ஆமா போன இடம் கேன்சல் ஆயிடுச்சு, அதான் வந்துட்டேன் திரும்பி. என்ன ஆச்சு இப்போ? வரலையா இடியாப்பக்காரன்?
இடியாப்பக்காரன் வரல, நீ தான் வந்திருக்க பைத்தியம்.
ஏய் சத்தியமா எனக்கு தெரியாது ராதா. ஏய் நான் என்ன, என்னை பார்த்தா என் குரல் பார்த்தா உனக்கு இடியாப்பம் குரல் ஒரு மாதிரி இருக்கா?
உனக்கு ஆமா ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உனக்கு அப்படியே ஒண்ணுமே தெரியவே தெரியாது பாத்துக்கோ.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
ஏன்னா இப்படி உயிர் எடுத்துட்டு இருக்க எனக்கு காலங்காலையில?
இரு வருவான், இங்கே தான் எங்கேயா இருப்பான். இரு ஒரு நிமிஷம் பார்ப்போம்.
அவன் இங்க இருந்தா தானே வருவான்.
அவனை இன்னைக்கு பாரு, மடக்கி போட்டு கட்டி போட்டுடுறான் பாரு. நீ எங்கேயும் போய் இடியாப்பம் வைக்க தேவையில்ல, இங்கேயே உட்காடுறான்றான் பாரு.
இடியாப்பமே வாங்கவே முடியல. நானும் பாக்குறேன், இந்த வாரம் ஃபுல்லா வாங்கலாம் வாங்கலாம்னு பாக்குறேன்.
அதான் உங்களை பத்தி நல்லா தெரியும் அவனுக்கு, இடியாப்பக்காரனுக்கு. நீங்களாம் ஒரு சோம்பேறிங்கன்ட்டு. ஏன் வீட்டில் சமைக்க வேண்டியது தானே? அது என்ன ஏன் ரெடிமேட் இட்லி தோசை மாவு, ரெடிமேட் இடியாப்பம், ரெடிமேட் சப்பாத்தி, ரெடிமேடு பரோட்டா, என்னது இதெல்லாம் ரெடிமேடாக போயிட்டு இருக்கு?
நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது, உனக்கு என்ன பிரச்சனை?
செய்ய முடிஞ்சா வாங்க மாட்டோமா நாங்க?
நல்லா ரெடிமேடாக வாங்கி வாங்கி தின்ட்டு தின்ட்டு நல்லா உடம்பு போட்டுட்டு வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தா எங்கேருந்து உடம்பு இறங்கும்?
இது ஈஸியா இருக்கு.
என்னது ஈஸியாக இருக்கு?
ஆமா,
முதல்ல இந்த இடியாப்பக்காரனை, இந்த மாவு விற்கிறவங்க எல்லாரும் தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஏன்?
இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்களாம் சோம்பேறி ஆகிட்டு அடுப்பை பத்த வைக்கிறது இல்லை.
ஆமா, உனக்கு சோம்பேறிலாம் கிடையாது.
உள்ள
அப்ப எல்லாத்துக்கும் மிஷின் வீட்டிலே வச்சிருக்கணும் செய்யறதுக்கு.
மிஷினா?
ஆமா,
அதுக்குதான் ஏன் உன்னைய கட்டி கொண்டு வந்தது மிஷின் மாதிரி வேலை பார்ப்பேன்ட்டு.
இடியாப்பம் செய்ய நம்ம கிட்ட பாத்திரம் கிடையாது.
நீ நல்லா பிடிச்சி வச்ச புள்ளையார் மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துருந்தா
இப்ப ஏன் மேல தப்பா, இடியாப்பங்கிற மேல தப்பா? எனக்கு என்ன
பேசாம நானும் பேசாம எனக்கு பண்ணு, பேசாம நானும் பேசாம இடியாப்பம் விற்க போயிட போறேன்னு நினைக்கிறேன்.
வீட்டுல வேலை வெட்டி இல்லாம இருந்ததுக்கு ஒரு தொழில் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க பாருங்க. I appreciate that.
நீ போனா விற்க மாட்டடா, மின்னல் வேகத்து வாமா மின்னல்ன்ற மாதிரி ஓடுருவ நீ.
அங்கே தின்ட்டு வந்தவனே நானும் பொறுமையாக தான் வித்துட்டு வருவேன்.
ஆனா சொன்ன மாதிரி என்னதான் பண்ணுவான் அவன்?
இரு ஒரு நிமிஷம் இங்கே தான் இருப்பான். சரி போ, வந்தா கூப்பிடுறேன்.
இதுக்கப்புறமா வந்தா நான் நம்பிட்டு இருப்பேன், நான் வச்சு அடிச்சிருவோம் பாத்துக்கோங்க.
வருவாண்டி. எதுக்கு ராதா இப்படி பண்ற, கோச்சிக்கிற? ஒரு இடியாப்பத்துக்காக என்னை இடிக்கிறியா போட்டு?
அப்ப இடியாப்பம் வாங்கினா நீங்க தானே வக்கனே கொட்டிப்ப, நான் மட்டுமா கொட்டிப்பேன்? ஆ, வராத இடியாப்பக்காரனா வந்த மாதிரி எதுக்குடா ஆக்டிங் பண்ணி காட்டுற?
இடியாப்ப ஏய் சவுண்டு மட்டும் இங்கே கேக்குது பாரு.
என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிற நீ?
இது உன் சவுண்டு தானா?
சத்தியமா இல்ல ராதா, சத்தியமா ராதா நான் இல்ல.
இப்படிதான் டெய்லி நீ இப்படிதான் பண்ணிட்டு இருக்க. பண்றியா? எல்லாத்தையும் கோத்து விட்டா, எல்லாரும் கூப்பிட்டு விட்டா அது தெருவுல.
நான் எதுக்கு கோத்து விடுறேன்?
ஆ, உன்னோட வேலை தானே இதெல்லாம்?
நான் என்ன பண்ண?
இது ஒரு பெரிய கம்ப்ளைண்டா பண்ணிட்டு இருக்காங்க இந்த தெருவுல. இடியாப்பக்கார நீ பண்ற வேலைக்கு அந்த இடியாப்பக்காரன் தான் சண்டை போடுவான் பொழுது அவங்க கிட்ட போயிட்டு.
சத்தியமா நான் இல்ல ராதா.
இந்த பேர் அவனோட நீ சூப்பரா கத்துறியே.
நான் எங்க கத்துனேன்? இது பாரு, நீ சும்மா என் மேல பழிப்படாத, போ உள்ள போ.
பேசாம இடியாப்ப கடை போட்டுரு. ஓ, இடியாப்பம் விற்கிறது கரெக்டா இருப்போ.
சரி போ.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவ்வளவு கேவலமா போயிட்டு நானு.
வீட்டுல சமையல் செய்ய வக்கு இல்லை, வந்து எல்லாத்தையும் வந்து ரெடிமேட் வாங்கி தின்னுட்டு எப்ப பாரு இட்லி தோசை, அதை கூட மாவரைச்சா தின்றீங்க, ரெடிமேட் வாங்கி தான் தின்றீங்க.
எப்ப பார்த்தாலும் இட்லி தோசை இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஆமா,
எல்லாமே ரெடிமேட் ஆயிடுச்சு இப்போ. போடுற ட்ரெஸ்ல இருந்து தின்ற தீனி வரைக்கும்.
நாங்கெல்லாம் பெண்களெல்லாம்
என்னைக்கு உழைப்பீங்க நீங்கெல்லாம்? என்னத்த நாங்க பெண்களா? பெண்களே சொல்லாதீங்க, நீங்களாம் பெண்களே கிடையாது. நீங்கெல்லாம் கஷ்டப்படுறேனே சொல்லாதீங்க நீங்கெல்லாம்.
கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு சரி என்ன பண்றோம்?
கஷ்டம் தான் படுறோம்.
ஒரு காலத்துல எங்க தாத்தா பாட்டி எங்க காலத்துலாம் வந்து எங்க பாட்டிலாம் உட்காந்து நைட்டு உளுந்த ஊற போட்டு காலைல மாவாட்டி இட்லியை நல்லா பொல பொல பொலன்னு எங்க தாத்தாக்கு சுட்டு கொடுக்கும்.
சரிப்பா,
அப்ப எங்க பாட்டி 90 வயசு வரைக்கும் வாழ்ந்துச்சு.
இவன் புராணத்தை ஆரம்பிச்சுக்கிட்டியா?
இப்ப ரெடிமேடா தின்னு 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 எல்லாம் 40 வயசுல பொட்டுன்னு போயிடுறீங்களே.
சரிப்பா, உன் பாட்டு எதுக்குடா பொட்டுன்னு போற பத்தி அப்படி பேசிட்டு இருக்க?
ஆமா,
அதான் வரல இல்ல இடியா பாக்குற, உள்ள வா.
இடியாப்பக்காரன் எங்கெங்கெல்லாம் கை வச்சு சொரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த இடியாப்பம் கொண்டு வந்து விற்கிறானோ தெரியலையே.
இதுக்கும் ஆப்பு வச்சிட்டியா? ஏன்டா உனக்கு இந்த மாதிரி வேலை? அவன் பொழப்புல ஏன்டா நீ மண்ணள்ளி போடுற பைத்தியம்?
நாங்கெல்லாம் மண்ணெல்லாம் போடல, போங்க அப்படியே எல்லாம் சுத்தம் பார்த்து தின்ற மாதிரி தான்.
எனக்கு வேற வேலை, எனக்கு டபுள் வேலையாயிடுச்சு. இடியாப்பம் இருந்தா அது 3 வேலை ஓட்டி இருப்பேன் இடியாப்பம்.
வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்கப்பா, போங்கப்பா. அப்படியே ஊர்ல எது என்ன வித்துட்டு வரோம் வாங்கி தின்னுட்டு உடம்பு வளர்க்கலான்னு பார்க்காதீங்க.
உனக்கு சம்பாரி டிப்ஸ் கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க.
போய் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க போங்க. போய் மாவாட்டுங்க போங்க. போய் சப்பாத்தி உருட்டுங்க, வேற வாயை உருட்டாதீங்க. எப்ப பாரு உருட்டின்னு சுத்துறீங்களே. போய் சப்பாத்தி உருட்டுங்க போங்க.
என்ன மட்டும் சொல்றியே, நீ கூட ஹெல்ப் பண்றியா?
ஹெல்ப் பண்றாங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும். போயா
சும்மா சமைச்சு வச்சா மட்டும் அப்படியே வக்கனே சாப்பிட மட்டும் தெரியுது உனக்கு.
வாய் பேசாத ராதா, அந்த வாயை அடக்கிட்டு போயிட்டு சமையல் வேலையை போ. ஓவரா வாய் ஆடி ஆடி தான் அப்படிலாம் இருக்கீங்க நீங்கெல்லாம்.
சரி போ, கடையில போய் வாங்கிட்டு வா இடியாப்பம்.
கடையில வாங்கிட்டு வரணுமா?
எனக்கு இடியாப்பம் வேணும், இப்போ சாப்பிட்டே ஆகணும், எனக்கு பசிக்குது. தேங்காய் பால் அரைச்சி வச்சிருக்கேன், ஊற்றி சாப்பிடணும்.
தேங்காய் பாலா?
ஆ,
கள்ளிப்பால் வேணா எடுத்து வந்து தரேன், உன இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிடு.
நான் எதுக்குடா சாப்பிடணும்?
எதுக்கு ஆமா, எதுக்கு இடியாப்பத்துக்கு தேங்காய் பால்? கள்ளிப்பால் இருக்கு. உங்களெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் ஊற்றி கொன்னு இருக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து நீங்களாம் இருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா, அதனால தான் அந்த காலத்துல பாட்டிங்கெல்லாம் உண்மையிலேயே எப்படி இருந்தாங்க பாரு, கல்லு மாதிரி இருந்தாங்க.
தெரிஞ்சிருந்தா உனக்கு கூட்டு
வீட்டில் உடைச்சாங்க அவங்கெல்லாம். காலையில இருந்து வரவாசல் செஞ்சாங்க, சாணி தெளிச்சாங்க, கோலம் போட்டாங்க, மாவாட்டினாங்க. தாத்தாக்கு எங்க தாத்தாக்கு முதுகு செஞ்சு விட்டாங்க.
உழைக்கிறத பத்தி பேசாத.
அவ்வளோ வேலை பார்த்தவங்க எங்க ஆயா.
அவ்வளோ வேலை பார்த்தாங்க உங்க ஆயா உங்க தாத்தா, நீ என்ன பார்த்த? போ.
வாய் மட்டும் இல்லைன்னா உன்னை எல்லாம் டைனோசர் தூக்கின்னு போயிடுவேன்டி.
எல்லாம் தெரியும், வா.
ஏன்னா உனக்கு நாய் பத்தாது, டைனோசர் தான் வரணும் உன் உடம்புக்கு.
வரியா இல்லையா போ?
நீ போ, வரம் பார். இடியாப்ப
நீ திருந்தவே போறது கிடையாது. வாய், நானா உன்னை விட்டேன், வெளியே இருக்கவங்க விட மாட்டாங்க. போடா உள்ள போடா.
இடியா எல்லாரும் கூப்பிட்டு விட்டு வந்து எல்லாம் எட்டி பாக்குறாங்க பாருங்க.
எல்லாம் செம காண்டியா இருக்காங்க. பின்ன நீ பண்ற அக்க போருக்கு எல்லாம் எட்டி பார்க்காம என்ன பண்ணுவாங்க?
எங்கடா போயிட்டான் இடியாப்பக்காரன் பாக்குறாங்க.
இது உன் வேலை தானே, என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க எல்லாம்.
இப்ப பார் இடியாப்ப
செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. வாடா உள்ள போடா.
இடியா
யார் பார்த்த வேலை இது?
வாங்க பாப்பா, உனக்கு இடியாப்பம்.
ம்.